பையா, கட்டிங்கா இல்ல ஷேவிங்கா?
போது வந்து ஒரு வீரம், என் கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணுல.
ஏ பையா, கட்டிங்கா இல்ல மசாஜா சொல்லு. என்ன பகல் கனவா?
Massage no, only cutting. ஏய் வாப்பா.
அண்ணே வணக்கண்ணே.
டேய் வாடா, அங்கிளுக்கு வணக்கம் சொல்லு.
யார் அந்த பையன்?
ஏப்பா நம்ம பையன்பா.
அப்படியா? Super super.
நீ வேணா டான்ஸ் பார்க்குறியா?
அண்ணா இது இல்லைண்ணே, நான் சொன்னேன்.
இல்லை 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 இல்லை, இப்போ ஆடுவான் பாரு. டேய் ஆடுறா அந்த டான்ஸ் ஆடு. ஆ ஆ எப்படி?
ஆ நல்லா ஆடுறானே.
அது மட்டும் இல்லை, நல்லா நடிப்பான். ஏய் அந்த ரஜினி மாதிரி. ஆ
ஏய் ஏய் தம்பி.
டேய் பண்ணுறா. ஐயோ
அண்ணா அண்ணா பரவாயில்ல விட்டுருண்ணே.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது 99க்கு அப்புறம் 99. ஆ ஆ பண்ணு பண்ணுறோம். ஏ அது ஒன்றும் இல்லைப்பா, அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம். நான் வேணா உனக்கு பண்ணி காமிக்கட்டுமா?
அண்ணா ஒரு 5 நிமிஷம்ண்ணே வந்துடுறேண்ணே.
இல்லைப்பா நல்லா பண்ணுவேன் நான். பார்த்துட்டு போ, ஒரு வாட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன்.
அண்ணா ஒரு 2 நிமிஷம் நான் வந்துடுறேண்ணே.
அம்மா இரு, அழுவாதடா. இந்த பொக்லின் வண்டி வாங்கிக்கலாமா? ஏன்னா அழுவுறான் வேணும் வேணும்ன்ட்டு.
எது 6 மாசம் பாப்பா உனக்கு ரிமோட் கார் கேக்குதா? உனக்கு சின்ன வயசுல வாங்க முடியாததெல்லாம் இப்ப வாங்கி ஆசை தீர்த்துக்கலான்னு பாத்துக்கிறியா? மாவான
என்ன கண்டுபிடிச்சிட்டா?
பாக்குறான் பார், குழந்தைய வச்சு எப்படி ஏமாத்துது பாரு இது.
கஸ்டமர், அண்ணா ஆட்டோ போகுமாண்ணா? ஆட்டோ டிரைவர், எங்கப்பா போகணும்? 3 கிலோமீட்டர் தானா, எவ்வளோண்ணா ஆகும்? 300 ரூபா கொடுப்பா. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. நோ வண்டி வருமாண்ணா?
போலாம்பா, எங்கே போகணும்?
நீயே கண்டுபிடி.
ஒயின் ஷாப் தானே போகணும், வா போகலாம்.
நோ எப்படி நான் கண்டுபிடிச்சா?
அதான் போதை ஆகி பேண்ட் கூட போடாம வந்துக்கிறியே.
ஏய் இங்கே இரு, நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் போயிட்டு வா. அண்ணே 2 நாளைக்கு ரூம் கிடைக்கும். இதோ லார்ஜோ இது. சாரிண்ணே.
ஏய் நான் வாங்கிட்டேன்டா, போலாம் வா.
பர்ச்சேஸு முடிஞ்சுதா? வாவ் my God, வாங்கிட்டியா? அப்போ வா போலாம் வா போலாம் வா போலாம் வா போலாம், சந்தோஷமா இருக்கு, வா போலாம் வா போலாம்.
ஏய் என்ன போலாமாவா? கனவு கண்டுட்டு இருக்கியா?
கனவா?
நான் போய் மேக்கப் போட்டு வந்துடுறேன், ஜாலியா போலாம்.
ஓ இன்னும் போலையா? அதானே கனவுல தானே அதெல்லாம் நடக்கும்.